ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இங்கே ஹைவே ரோட்டில் எங்கே போயிட்டுருக்கோங்கன்னா ஈரோடு தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ ஈரோட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பிளேஸ் செம்மையாக இருக்குங்க. ஸோ வெயில் தான். நாங்கள் ஒரு 3:30க்கு இந்த மாதிரி இந்த ஈரோடு ரோட்டில் போயிட்டுருக்கோம் ஹைவேல. ஸோ சரியான வெயிலுங்க, செம்ம வெயிலுங்க, சப்பா தாங்க முடியல. என்ன பண்ணுறது, காருக்குள்ளே ஏசி போட்டு போக வேண்டியதான். ஸோ லீவ் விட்டாச்சு. குழந்தைகள் ஒரே டார்ச்சர், எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போங்க வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு. ஸோ கிளம்பி போயாச்சுங்க. ஸோ இந்த பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. அந்த ஹைவே ரோடெலாம் தாண்டி உள்ளே வந்தால் அடடா, இயற்கைகளில் பார்த்துட்டாவே இங்கே பாருங்கள், வெயிலுக்கு தண்ணி இல்லாமல் காஞ்சு கிடக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் பசுமையாக தெரியுதுங்க. மற்ற சைடெல்லாம் பார்த்தா வெயிலுங்க வெயிலுங்க. அப்பவும் பாருங்கள், எல்லாம் காஞ்சு கிடக்குது. தென்னம்பிள்ளையே எல்லாம் காஞ்சு தான் கிடக்குது. ஸோ இங்கே பாருங்கள், கொக்கு எப்படி அழகாக பறக்குது பார்த்தீங்களா. ஸோ அப்படியே போயிட்டே இருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோன்னா பார்க்குக்கு தாங்க போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இயற்கையெல்லாம் பார்த்துட்டு போகும்போது மனசுக்கே ரிலாக்ஸாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாருக்கு தான் வெளியில் போனால் ட்ரிப் போனால் பிடிக்காது? குழந்தைகளுக்கு ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். எப்போ வரும் பார்க்கு, எப்போ வரும் பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாங்களும் போய்கிட்டே இருக்கிறோம். இங்கே பாருங்களேன், தட்டு போட்டிருக்காங்க. ஸோ மரமே எல்லாம் காஞ்சி கிடக்குது. ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் பசுமையாக இருக்குது, தண்ணி இருக்கிற இடத்துல பசுமையாக இருக்குது. ஸோ இந்த ட்ராக் இதுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள், பார்க்குறக்கே எப்படி இருக்குன்னு. ஸோ அப்படியே இந்த குகைக்குள்ளே போயிட்டா அடடடா எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ கூலிங்காக இருந்தது அந்த இடத்துல மட்டும். ஸோ அதுக்குள்ளேருந்து உள்ளே வந்து வெளியே வந்தாச்சு. ஸோ நாங்கள் பார்க்குக்கு வந்தாச்சு. உள்ளுக்குள்ளே இப்படி தான் என்ட்ரன்ஸ்குள்ளே இப்படி தான் வரணும். பாருங்கள், பெயிண்டிங் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. என்னென்னு டீட்டெயில்ஸும் வச்சுருக்காங்க. இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்குகிற கவுண்டர். ஸோ டிக்கெட்லாம் வாங்கி ஈரோட்லேங்க. இது என்ன பார்க்குன்னா Vellode பறவைகள் சரணாலயங்க. காலையில் 5:30க்கெல்லாம் ஓப்பன் ஆயிரும். ஈவினிங் பார்த்திங்கன்னா 6:30 வரைக்கும் இருக்குங்க. ஸோ நாங்கள் ஒரு 4:30க்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா வெயில்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஸோ உள்ளுக்குள்ளே போனோன்னையுமே இப்படி தான் ட்ராயிங்ஸ் எல்லாம் பண்ணி அனிமல்ஸ் எல்லாம் இருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக யூனிக்காக இருக்கும். இங்கே நல்லா கூலிங்காக இருந்ததுங்க. ட்ராயிங் பாருங்களேன், மங்கீஸ், யானைகள் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஒவ்வொரு ரூமில் வச்சுருப்பாங்க. நாங்கள்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ட்ரீஸ் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ முறைக்குது பாருங்கள், எப்படி முறைக்குது பாருங்கள் அவளு. ஸோ அப்படியே வெளியில் வந்தாச்சு. இப்படி தான் உன்னை நடந்து போயிட்டே இருக்கணுங்க. சரியான செம்ம பிளேஸுங்க, பயங்கரமான ஏரியா. ஸோ இப்படி தான் போகணும். இதுக்குள்ளே போனால் பார்க்கெல்லாம் இருக்கும், ஸ்லைடு, ஊஞ்சல் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள் எப்படி பறவைகளை வரைஞ்சிருக்காங்கன்னு. ஸோ அப்படியே நடந்து உள்ளே வந்தோம்னா தண்ணிங்க ஃபுல்லாக இப்படி தாங்க நடந்து போய்க்கிட்டே இருக்கணும். அது இருக்குங்க சரியான பெரிய பிளேஸுங்க. ஃபுல்லாக சுற்றி செடி மரங்கள் பூக்கள் அந்த மாதிரி இருக்குங்க பாருங்கள். சுற்றி தண்ணி. இப்படி தான் வெளியில் வரணும். இப்படி தான் சுற்றி பார்த்துட்டு இப்படி தான் இதுக்குள்ளே தான் இப்படி தான் வெளியில் வரணும். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குங்க. பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பாருங்கள் இப்படி டீட்டெயில்ஸோடு வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள் 5:30 மணிக்கு எப்படி சன்லைட் இருக்குன்னு, அப்பா பளீர்னு அடிக்குது. ஸோ அப்படியே நாங்கள் நடந்து போய்கிட்டே இருக்கோம், வாக்கிங் போயிட்டே இருக்கோம். குழந்தைகள் பார்த்துட்டு அங்கே பாருங்கள் ஒரு கொக்கு பாருங்கள் எப்படி உட்காந்துருக்குன்னு, அழகாக அந்த மரத்து மேலே உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இயற்கைனாவே தனி அழகு தான். அங்கே பாருங்கள் ஒரு கொக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக நீந்திட்டு போகுதுன்னு. ஸோ சுற்றியும் தண்ணி, அப்படி அந்த நம்ம நடந்து போய்க்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது ஃபுல்லாக அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு வர வேண்டியதுதான். அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். பொறுமையாக அது பாட்டுக்கே நீச்சல் அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்படியே போனீங்கன்னா குழந்தைங்க பாட்டுக்கு சாப்பிட்டு நாமளும் சாப்பிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். செம்ம பிளேஸுங்க. காலையில் 7 மணிக்கு போயிட்டிங்கன்னா வெயிலுக்கு முன்னாடி வந்துடலாம். ஈவினிங் 4:30க்கு மேலே போயிட்டிங்கன்னா இந்த மாதிரி 6:30 வரைக்கும் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். பாருங்கள் எப்படி கட்டி போட்டிருக்காங்கன்னு. செம்ம பிளேஸுங்க, செம்மையாக இருந்து ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பாருங்கள் 6 மணி ஆச்சு, இன்னும் சூரியன் பளீர்னு அடிச்சுட்டே இருக்கார். பாருங்கள் மரமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நடந்து போய் நடந்து போய் டயர்டாகிடுச்சுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே தண்ணி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே காலி ஆகிடுச்சு. பெரிய பிளேஸுங்க, அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு வரணும். ரொம்ப டயர்டாயிடுச்சு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உட்காந்து பார்த்து தான் வந்தோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க நடந்து போய்க்கிட்டே இருக்கணும். இப்படி போய் சுற்றி அந்த பக்கம் வரணும். ரொம்ப டயர்டாகும். நல்லா சாப்பிட்டு போயிருங்க. நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோங்க, நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்துக்குவீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சுற்றி போகலாம். இங்கே பாருங்கள் சன்லைட் பாருங்கள். அப்போ தான், இல்லைன்னா டயர்டாயிருவீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலும் ஃபேமிலி கூட போனாலும் செம்ம பிளேஸுங்க. இப்படி தான் சுற்றி இந்த பக்கம் தான் இப்படி வெளியில் வரணும். இப்படி ஒரு ஃபுல்லாக அந்த வியூ ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்படி வெளியில் வந்தாச்சு.
மறுபடியும் அந்த முன்னாடி என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு பேர்ட்ஸு. இந்த மாதிரி போனோம் இல்லைங்களா, இதில் தான் போனோம். மறுபடியும் இதே வழியாக வந்தாச்சு. ஸோ ட்ராயிங்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பேர்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக யூனிக்காக வரைஞ்சிருக்காங்கன்னு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். செம்ம பிளேஸுங்க ஃப்ரெண்ட்ஸ்.